தாமோதரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
1000 நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்தி முடித்து இன்று 1001வது நிகழ்வை இந்த அரங்கத்திலே நடத்தி கொண்டிருக்க கூடிய ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களே, இன்றைய நிகழ்வில் பொருள் செயல் வகை என்னும் அதிகாரத்தை உள்ள 10 குறள்களின் சிறப்புகளை நமக்கு எடுத்துரைக்க வந்திருக்கின்ற ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள, பொதுவாக நான் சிறு வயதிலாக இருந்து அறிந்தபோது சாலை இளந்திரையன், சாலினி இளந்திரையன் எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் இருவராக செல்வார்கள். அந்த வகையில் இடம்பெற்றுள்ள தங்கமணி தனலட்சுமி அவர்களை நான் மனதார பாராட்டி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதே போன்று ஐம்பரம் துரைராஜ் ஐயா, பேராசிரியர் தனராஜ் ஐயா, ஐயா ஆறுமுகம் அவர்கள், ஐயா பாவலர் பொற்கோ தட்சிணாமூர்த்தி ஐயா மற்றும் நாகராஜன் ஐயா, பாடலை பாடிய நாகராஜ ஐயா, KR Ramasamy அவர்களை பற்றி சிறப்பான குறிப்புகளை வழங்கிய ஐயா ராவணன் மல்லிகா அவர்களும், அதே போன்று திடலுக்கு சொந்தக்காரர் சட்டமன்ற உறுப்பினராக அனைவராலும் போற்றப்படுகிற நம்மளுடைய ஓட்டுநர் ஐயா மகேஸ்வரன், அதே போன்று இந்த நிகழ்விலே பணி ஏதுமில்லாமல் இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று வடசென்னை மாவட்ட செயலாளர் அன்பு செல்வன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். என்றும் எதிலும் முதன்மையாக இருக்கக்கூடிய ஐயா மா ராசு அவர்கள், அவருடன் வந்துள்ள ஆனந்தன் அவர்கள், மற்றும் உள்ள ஐயா தேவேந்திரன் ஐயா அவர்கள், நேற்று என்னோடு தஞ்சையிலிருந்து சென்னைக்கு அழைத்து வந்த, வாகனத்தில் அழைத்து வந்த அருமை நண்பர் சென்னி கிருஷ்ணன் அவர்களுக்கும், காரணம் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும், நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பொதுவாக போக்குவரத்து நெரிசல் இருக்கும் வாகனத்தில், ஆனாலும் ஒரு வாய்ப்பாக சென்னி கிருஷ்ணன் அவர்கள் பொதுக்குழுக்கு வருகை தந்தார். அவரிடம் கேட்டேன், நான் மட்டும்தான் திரும்பி தனியாக செல்கிறேன் என்று சொன்னார். சரி, நான் நாளைய நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும், எனவே உன்னோடு நான் வருகிறேன் என்று சொன்னேன். நேற்று பொதுக்குழு பொதுக்கூட்டம் அனைத்தும் சிறப்பாக நடந்தது. அதுவரை மழை இல்லை. ஆனால் முடித்துவிட்டு உணவெல்லாம் அருந்திவிட்டு கும்பகோணம் எல்லையை நெருங்குகிற போது ஆரம்பித்த மழை அரும்பாக்கம் வரும் வரை மழை இருந்தது, ஒதுங்கவில்லை. மழையில் நனைந்தபடியே இருவரும் பயணித்து வந்தோம். இடையில் விக்கிரவாண்டி பகுதியில் மட்டும் நிறுத்தினோம். அங்கு 1 மணி நேரம் ஓய்வெடுத்து மீண்டும் பயணத்தை தொடங்கி நேரடியாக அரும்பாக்கம் வந்து சேர்ந்தோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு, அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் பொதுக்குழுவிலே சமூக ஊடகங்கள் பற்றி சொல்லுகிற போது தஞ்சையில் பெரியார் பேசுகிறார் என்னும் நிகழ்ச்சியை 90 நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள். அதே போன்று பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் 108 நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. அதே போன்று நம்முடைய ஐயா அறிவுச்சுடர் ஐயா அவர்கள் 1000 நிகழ்ச்சியை கடந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்திகள்லாம் சொல்லி, அடுத்து அரும்பாக்கம் தாமோதரன் 1444வது காணொலி நிகழ்ச்சியை இன்று அவர் நேற்றைய வரை நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை கவிஞர் அவர்கள் வாசிக்கிற போது உண்மையிலேயே நான் நெகிழ்ச்சி அடைந்து விட்டேன். அறிவியலை பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அந்த நிகழ்ச்சியை நான் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறேனே தவிர, அதற்கு ஒரு எளிமையான வாய்ப்பு, ஏற்றமான வாய்ப்பு, அந்த வாய்ப்பை நாம் விடக்கூடாது என்ற வகையில் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று இந்த நிகழ்வும் 1445வது நிகழ்வாக அறிவொளி காணொலி பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த நம்மளுடைய கலைமணி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அனைவரையும் உற்சாகம் ஊட்டி அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளுக்கு ஊந்துதல் செய்யக்கூடிய கலைமணி அவர்களையும் வருக வருக என வரவேற்று, ஐயா பொருள் செயல் வகை என்ற தலைப்பில் உரை நிகழ்த்திருக்கிறார்கள். அந்த அவர்களையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய வரவேற்பை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா சார் சொல்லிட்டீங்க, அவங்க ரெண்டு பேரும் மறந்து.